नमस्तेऽस्तु महामाये श्रीपीठेश्वरपूजिते सङ्गसक्रहदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते।
மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே.
महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते।
ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மறுபடியும் யூடியூப் சேனலில் சந்திப்பது மிகுந்த ஆனந்தம். தீபாவளி வரப்போகுது. தீபாவளி என்பது தீபத்தை ஒழிக்கக்கூடியது. அதாவது இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு நம்மளை எடுத்துச் செல்லும் நாளாக இந்த தீப ஒளி திருநாள் இருக்கின்றது. இந்த தீப ஒளி திருநாள் என்பது எல்லார் மனதிலும் மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்து போற்ற வேண்டிய மாதம். இதைத்தான் மார்வாடிகளும் ஷேட்டுகளும் நார்த் இந்தியா முழுவதுமே தீபாவளியில் இருந்து மகாலட்சுமியின் வழிபாடை தொடங்குவார்கள். அவர்களின் பிஸ்னஸோட கணக்கை தொடங்குற நாளும் தீபாவளியில் இருந்து தான். இந்த தீபாவளியில இருந்து உங்கள் அனைவருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை பரிமாறறதுக்காகத்தான் இந்த யூடியூப் வீடியோவை. மகாலட்சுமி தெய்வம் என்பவளை நீங்கள் போற்ற போற்ற, வணங்க வணங்க, அவர்களை நம்ப நம்ப, அவர்களிடம் சரணாகதி ஆக உங்கள் வாழ்வில் அவர்களின் ஆசீர்வாதம் மிக பெரிய அளவில் பெருக்கெடுக்கும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயமே. மகாலட்சுமி தெய்வம் பிளஸ் குபேர தெய்வம், இந்த இரு தெய்வத்தையுமே கும்பிடுவதுதான் தீபாவளியோட சிறப்பு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா குபேர மகாலட்சுமி பூஜை செய்வாங்க. மகாலட்சுமி குபேர பூஜை வந்து எல்லார் வீட்டிலையுமே மிக முக்கியமாக செய்ய வேண்டும். இதற்கு நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா சில பேர்த்துல வச்சு தான் பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. நாம் நாம் நம்பும் தெய்வத்தை போற்றுவதற்கு யாரும் தேவையில்லை. நாமே அவர்களை போற்றுவோம், நாமே அவர்களை சரணாகதி அடைவோம் என்பதின் ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மகாலட்சுமி தெய்வத்தோட பூஜையை இந்த தீபாவளி ஐப்பசி மாசத்துல மினிமம் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கு செய்வதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்றக்க போகிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமாவது வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையும் இந்த மகாலட்சுமி பூஜையை மாலை நேரத்தில் நான்கு முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யலாம். ஸோ அந்த தருணத்தில் உங்கள் வீட்டை மிக நன்றாக சுத்தம் செய்து அதற்கு பிறகு இந்து உப்புன்னு சொல்லக்கூடிய ராக் சால்ட்டை வாங்கி தண்ணியில் கலந்து வீடில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நன்றாக தெளித்து விட்டு உங்கள் வாசல்களில் மஞ்சள் சாணியை சாணத்தை வாங்கி நன்றாக வீடு முழுவதும் நன்றாக வலித்து விட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பூஜையை நீங்கள் பண்ணணும். இந்த பூஜையை பற்றியான டீட்டெயில்ஸ் தான் வந்து எங்களோட பணவளக்கலை புத்தகத்திலையும் பதிவு பண்ணியிருக்கிறோம், எங்களோட பணவளக்கலையோட ஆடியோ சீடியிலையும் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மகாலட்சுமி தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வணங்குவது எப்படி, மகாலட்சுமியோட அஷ்டகத்தை படிக்கிறது மூலமாக எப்படி செல்வந்தராக ஆகலாம், மகாலட்சுமியோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த பதிவுக்கு கீழே இதை பற்றி தியரட்டிக்கலாகவும் நாங்கள் போட்டுடுறோம். மகாலட்சுமி பூஜை எப்போ பண்ணணும், அதற்கு என்னென்ன நெய்ய விஷயங்கள் வைக்க வேண்டும், அந்த அந்த நேரத்திலும் அதற்கு பிறகும் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம் தெளிவாக. இந்த தருணத்தில் உங்களுக்கு இந்த மகாலட்சுமி பூஜை செய்வதற்கான சில உபகரணங்களை நாங்கள் பல இடத்திலிருந்து தேடி சிறப்பாக ஒரு மகாலட்சுமி பூஜை வச்சு அந்த பூஜையிலிருந்து சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுதான் இந்த வீடியோவோட ஸ்பெஷல். அதில் மகாலட்சுமி தேவிக்கு நம்ம பண்ணக்கூடிய நூற்றி எட்டு பூசை காசு, இது வந்து லட்சுமி காசுன்னு சொல்லுவாங்க, காப்பரில் செஞ்ச காசு. இந்த காசு வந்து நூற்றி எட்டு காசு இதில் இருக்கும். அது இல்லாமல் லட்சுமி குபேர விளக்கு, இந்த லட்சுமி குபேர விளக்குக்கு பின்னாடி ஒரு ஸ்ரீசக்கர எந்திரமும் முன்னாடி அஷ்டலட்சுமிகளோட விஷய உருவங்களும் பதிக்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த தீபத்தில் நீங்கள் நெய் தீபமாக போடும்போது இதற்கான அகர்ஷணமும் உருவாகும். அது இல்லாமல் இந்து உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராக் சால்ட்டு ஒரு பேக்கெட்டும், அதற்கப்புறம் பச்சை கற்பூரம் ஒரு பேக்கெட்டும் வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் எங்களோட பூஜையில் வச்சிருந்த இரண்டு லட்சுமி கடாட்சம் உள்ள ருத்ராட்சம், அதற்கப்புறம் வந்து பூஜையில் வச்சிருந்த லட்சுமி அஷ்டகத்தை உபயோகித்து பிராணாயம் பண்ண ஒரு எந்திரமும், அஷ்டலட்சுமி எந்திரம், சிறப்பான ஒரு எனர்ஜி ஐஸ்வர்யத்தின ஒரு அஷ்டலட்சுமி எந்திரமும் இந்த பூஜையில் வச்சிருந்த எந்திரத்தை வைக்கிறோம். இது இல்லாமல் ஒரு தீர்க்க சுமங்கலி செட்டுன்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜிக்கு எனர்ஜைஸ்டு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு மாங்கல்யம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்க வேண்டியது. அதற்கப்புறம் நம்ம ஜவ்வாது, அதற்கப்புறம் வந்து புனுகு, அதற்கப்புறம் வந்து குபேர எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பச்சை நிற பொட்டு, அது இல்லாமல் வந்து அஷ்டலட்சுமிகளோட பாட்டுகள், எல்லா செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் இணைந்த ஒரு முழுதான ஒரு சீடி. இது சுமாராக ஒரு ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சீடி. அதற்கப்புறம் தன அகர்ஷணம், தன அகர்ஷணத்தோட ரட்சையும் வச்சிருக்கிறோம். அது இல்லாமல் தாமரை விதையும் வச்ச ஒரு த தன அகர்ஷண ஒரு சின்ன பையும் இந்த பேக்கேஜில் இணைச்சிருக்கோம். அதற்கப்புறம் சொர்ண ஆகர்ஷண பைரவரோட ஒரு அருட்பிரமாதமான ஒரு வ ஒரு பிக்சரும் இந்த பேக்கேஜஸில் வச்சுருக்கோம். ப்ளஸ் பைரவரோட அஷ்டகம், அழகான ஒரு அஷ்டகம், தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைரவரோட அஷ்டகம். இந்த அஷ்டகத்தை பௌர்ணமி அன்னைக்கு ப எட்டு மணிக்கு பதினெட்டு முறை படித்தீர்களாவே போதும், செல்வங்கள் பெருகும் என்பது ஐதீகம். நம்மளோட பணவளக்கலை பயிற்சியில் கலந்துகிட்ட பல பேர்த்தோட வாழ்க்கை பெரிய அளவில் மாறி இருக்கு. அதற்கப்புறம் நம்ம பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான மந்திரமான நலம் பெருக வளம் பெருக என்ற மந்திரத்தோட ஒரு டபுள் சைடு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இது எல்லாம் சேர்ந்து நாம் லட்சுமி குபேர கிட்டாக தயார் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் தனித்தனியாக வாங்கினாவே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் ஆகும். இது எல்லாம் இணைத்து நம்ம ஒரு பூஜையில் வச்சு அந்த பூஜையின் மூலமாக உங்களுக்கு அனுப்பியிருக்கோம். இதில் பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தகமும் இதில் இணைச்சிருக்கோம். இந்த பூஜையை எப்படி செய்ய வேண்டும், இந்த பூஜைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயில்டு ப்ளஸ் மந்திரங்கள், ஆரத்தி பாட்டு, தொடக்கத்துக்கான பண பண்ணக்கூடிய எல்லா விதமான பாட்டுகளும் இந்த புத்தகத்திலும் இணைத்திருக்கோம். ஸோ இந்த லட்சுமி குபேர பூஜையை நீங்கள் செய்வதின் மூலமாக எல் எக்காலத்திலும் இருக்கக்கூடிய வறுமைகளும் இந்த பூஜையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சரியாகும். ஸோ அஷ்டலட்சுமிகளை வணங்கி குபேர தரிசனத்தை நீங்கள் அடைவதற்காக நம்ம பணவளக்கலை குழு சார்பாகத்தான் இந்த உபகரணங்கள், பதினாறு விதமான உபகரணங்கள் அப்படின்னு இந்த இந்த போஸ்டர்ஸில் போட்டிருக்கோம். பட் இதில் வந்து சுமாராக இருபத்தி ஒரு விதமான உபகரணங்களை வைத்து தன ஆகர்ஷணம் செய்வதற்காக, லட்சுமி குபேர பூஜை செய்வதற்காக உங்களுக்காக நாங்கள் தருகிறோம். தேவைப்படுபவர்கள் நீங்கள் இதில் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்யலாம். ஆர்டர் செய்ததற்கப்புறம் மறுபடியும் பூஜையில் வச்சு தான் உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க. ஸோ இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டுக்கொள்ளலாம். இந்த பொருள்களை வாங்க வேண்டியதாக இருந்தாலும் இதில் தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த அளவே உள்ளதால் முன் வருபவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ மகாலட்சுமி தெய்வம் என்பது லட்சுமி கடாட்சம் என்பது நமக்குள் இருக்கிறது. அந்த லட்சுமி கடாட்சத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா நம்மளை சுற்றி லட்சுமி உபகரணங்களை எல்லாம் வைப்பதன் மூலமாக செல்வ ஆகர்ஷணம் ஏற்படும். அந்த மாதிரி செல்வ ஆகர்ஷணம் ஏற்படுத்தக்கூடிய பதினாறு விதமான பொருள்களைத்தான் இந்த மகாலட்சுமி குபேர பூஜைக்கு நம்ம பயன்படுத்துவோம். இதை தொடர்ந்து செய்ய செய்ய நம் மனதளவில் நாம் லட்சுமியை காண முடியும். மனதளவில் யார் எதை காண்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் வரும் என்பதுதான் உலக நீதியும் கூட. உங்கள் வாழ்வில் லட்சுமி கடாட்சம் பெருக, லட்சுமி ஆகர்ஷணம் பெருக நீங்கள் இந்த பொருள்களை வாங்கி பயன்பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று எல்லா வள லட்சுமியையும் அஷ்டலட்சுமியையும் போற்றி வணங்குகிறோம். மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே.
नमोऽस्तु ते महालक्ष्मी नमोऽस्तु ते महालक्ष्मी नमोऽस्तु ते महालक्ष्मी नमोऽस्तु ते.